தமிழ் பேசி தமிழில் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். ஆஹ் வனக்காப்பாளர், அதாவது ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், forest guard with driving licence அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டு வேற, ஃபாரஸ்ட் கார்டு வித் டிஎல் வேற, ஓகேங்களா? ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வனத்துறையில் இருக்கக்கூடிய வனக்காப்பாளரும் கூடிய ஒரு ஓட்டுநர் பதவி அப்படின்னே சொல்லலாம், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வனத்துறையில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் ப்ளஸ் வந்து நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து டிரைவிங் பண்ணுற மாதிரி தான் அதோடைய ஜாப் நேச்சர் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ஜாபுக்கான அந்த ஒன் is three list, அதாவது உடற்தகுதி தேர்வு அப்படிங்கிறது உடற்கூறு தேர்வு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஹைட்டு, செஸ்ட் மெஷர்மெண்ட்டு ப்ளஸ் அந்த வாக்கிங், ஓகேங்களா? மேலாக இருந்தால் வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரத்தில், ஃபீமேல் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தீங்க அப்படின்னா வந்து பதினாறு கிலோமீட்டர் வந்து நாலு மணி நேரத்தில். ஸோ அதுக்கான டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இது வந்து ஃபாரஸ்ட் கார்டு வித் டிஎலுக்கு மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டுக்கும் வாட்சருக்கும் வரக்கூடிய நாட்களில் வந்து கண்டிப்பாக லிஸ்ட் வந்துடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏப்ரலில் அடுத்த அடுத்த வாரத்தில் கூட வந்து வாக்கிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகப்படியான நபர்கள் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இதை முதல்ல முடிச்சுக்கலாம் அப்படின்னு கூட அவங்க பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கட்டத்தில் வந்து ஃபாரஸ்ட் கார்டு வாட்சருக்கு வந்து கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து கவுண்ட் வந்து ஈஸியாக வந்து ப்ராசஸ் முடிக்கிறதுக்காக இந்த விஷயம் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிஎல் வந்து லிஸ்ட்டு ரெடி பண்ணுறது கொஞ்சம் குயிக்காக பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர் மற்றதெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து இதுக்கு வந்து driving licence, first aid certificate, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து தேவைப்படும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி நாலு, அதாவது மார்ச் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, ஓகேங்களா? அதாவது திங்கள் மற்றும் செவ்வாய், செவ்வாய்க்கிழமை எப்பயுமே வந்து வண்டலூர் ஜூ லீவ், ஓகேங்களா? ஸோ அன்னைக்கு வந்து வாக்கிங் நடத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மா மார்ச் இருபத்தி நாலு, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் பார்க்குறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ சான்றிதழ் சரிபார்ப்புலாம் டிஎன்பிஎஸ்சி பண்ணிக்கிறதுனால அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சான்றிதழை பற்றி எதுவுமே சொல்லலை. ஸோ அதை பின்னாடி பார்க்குறோம். ஸோ வீடியோ முழுசாக பாருங்க, அப்போ தான் சொல்ல வந்த தகவல் முழுமையாக புரியும். ஸோ ரெண்டு நாட்கள் நடக்க இருக்கு, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திங்கக்கிழமை வந்து உங்களுடைய உடற்கூறு தேர்வு, ஓகேங்களா? உங்களுடைய ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட்லாம் வந்து மெஷர் பண்ணுவாங்க, உங்க ஐ ஃபிட்னஸ் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஏதோ ஒரு வேல்ட் ப்ரூஃப் ப்ரூஃப் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதில் உங்களுடைய ஹைட்டு வந்து இருந்து சரியா இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட்டும் பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சே காலுக்கு நீங்கள் அங்கே போயிடணும். ஸோ ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பொறுத்தவரை காலையில் ஒம்பது மணிக்கு போகணும், ஒம்பதரைக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது நார்மல் ஒர்க்கிங் ஹவர்ஸில் தான் இருக்குது. ஸோ இது மட்டும் ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும், இருபத்தஞ்சாம் தேதி மட்டும், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து வண்டலூர் ஜூவில் தான் நடக்குது. ஸோ வேற எங்கேயுமே நீங்கள் அலைய தேவையில்ல, ஒரே இடத்துல தான் ரெண்டு விஷயமுமே நடக்குது. ஸோ மொதல் நாள் வந்து உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சோன்னா அதில் செலக்ட் ஆகிறவங்கள நீங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட அடுத்த நாள் வந்து வாக்கிங்க்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலரை ரிஜெக்ட் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹைட் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க கன்ஃபார்ம், ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம், அந்த சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க, அவங்க வந்து மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க. ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட்டு எப்படி எஸ்ஐ பிசிலெல்லாம் வந்து அங்கே மெஷர்மெண்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இருபத்தஞ்சாம் தேதி ஆட்டோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த சென்சார் பிப் வச்சு ஒரு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து பசங்களுக்கு வந்து பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பத்து ரவுண்டும், கேர்ள்ஸ்க்கு வந்து ஒரு ஆறு ரவுண்டு ப்ளஸ் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு passport size photo, copy of this call letter அப்படின்னா அந்த மெமோவை தான் சொல்கிறாங்க, ஓகேங்களா? அந்த மெமோ வந்து நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஆல்ரெடி நீங்கள் ஒரு O C V and online certificate verification plus வந்து பிசிவியில் வந்து சப் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய அந்த ஐடென்டி ப்ரூஃப் ஏதாவது எக்ஸ் எக்ஸாம் போகும்போது ஒரு ஐடென்டி ப்ரூஃப் எக்ஸ்ட்ரா வேணும். ஸோ நீங்கள் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஆதார் இல்லைனா பேன் கார்டு இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ் இல்லைனா பாஸ்போர்ட்டு இதில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை பற்றி எதுவுமே சொல்லலை, ஓகேங்களா? மற்ற ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டோ இல்லை வந்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டோ. பட் ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஃபாரஸ்ட் கார்டு டிஎல் இருக்கவங்க நீங்கள் உங்களுடைய கல்வி சான்றிதழ் மற்றும் அந்த ஃபர்ஸ்ட் எய்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இது எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டு போங்க. ஸோ இதை வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெயிட்டெல்லாம் இருக்க போகிறதில்ல, ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் வாட்சருக்கு வந்து தகவல் வந்து முழுமையாக புரியும், ஓகேங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டையுமே ஒரு பேக் தான், ஓகேங்களா, எடுத்துகிட்டு போங்க. அவங்க கேட்குற சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு யாராவது ஒருத்தர் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தயவு செஞ்சு வந்து சொல்லுங்கள். ஸோ அடுத்து போகக்கூடியவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வாக்கிங்க்கு போகிற அனைவருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ வாக்கிங் தானே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அசால்ட்டாக இருக்காதீங்க. ஸோ மினிமம் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் ஒரு முடிஞ்ச அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டென் கிலோமீட்டர்ஸ் வந்து வார்ம் அப்லேயே வச்சிருங்க. ஸோ வாக்கிங் போகிறதுக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுங்க, ஓகேங்களா? கடைசி ரெண்டு நாள் நீங்கள் வந்து பெருசாக வாக்கிங் பண்ணி எனர்ஜியை வந்து லாஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் காயங்கள் இந்த மாதிரி எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வருவது உங்கள் இளவட்டம் தமிழ் வாசுதேவன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ ஃபாரஸ்ட் கார்டு வாட்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் லிஸ்ட் வந்துடும், ஓகேங்களா? வர மார்ச் எண்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு இருங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.